எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்கள் whatsapp status வந்து எப்படி ஃபுல் ஸ்க்ரீனாக விற்கிது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினம் தினம் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இப்போ இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிட்டுருக்கு. ஸோ ஓப்பன் பண்ண உடனே இதனுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ மேலே ரெண்டாவது ஆப்ஷனை பாருங்கள். ஸோ நம்ம லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ. ஸோ நான் தமிழ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு டன்னு கொடுங்க. இப்போ தமிழில் இருக்கிற ஸ்டேட்டஸ்லாம் வருது. தமிழ் மொழி செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ தமிழில் இருக்கிற ஸ்டேட்டஸ்லாம் வருது பாருங்கள். ஸோ எல்லா ஸ்டேட்டஸும் வருது. நீங்கள் அப்படியே மேலே ஒரு ஸ்வைப் பண்ணிங்கன்னா எல்லா ஸ்டேட்டஸும் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் மூடுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேட்டஸும் வைக்கலாம். ஸோ லவ் ஸ்டேட்டஸ் வேணுமா, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது எந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வேணாலும் வைக்கலாம். அதுக்கு கீழே பாருங்கள், ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், கட்டு கட்டமாக. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான மூடுக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையானது ஸ்டெ செட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சர்ச்சும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வேணும்னாலும் நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் தான் நானும் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், அதனால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங்.